ஈழத்தமிழர் விவகாரத்தில் அமெரிக்கா தலையிட்டு தீர்வு வழங்க வேண்டும் சிவாஜிலிங்கம். மட்டக்களப்பில் நாற்பத்தெட்டு வீதிகளுக்கான நிதி ஒதுக்கீடு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக லட்சணையை அனுமதியில்லாமல் பயன்படுத்த தடை. அமைச்சரின் கடித தலைப்பை பயன்படுத்தி செய்த பாரிய மோசடி அம்பலம். கிபுல் ஓயா திட்டத்துக்கு எதிராக இரண்டாம் திகதி மாபெரும் போராட்டம் அழைப்பு விடுத்த சுமந்திரன். அமெரிக்காவின் கவனம் திரும்பியுள்ள இலங்கையின் முக்கிய துறை, பதில் தூதுவரின் அறிவிப்பு. யுத்தம் காரணமாக வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் இலங்கைக்கு திரும்ப வாய்ப்பு, அமைச்சர் அறிவிப்பு. இலங்கை உலுக்கியுள்ள நாமலின் ஒடிசா பயணம், அரசாங்கத்துக்கு இந்தியா எச்சரிக்கை மணியா, ஆய்வாளர்கள் கேள்வி. இலங்கைக்கு பிப்ரவரியில் விஜயம் செய்யவுள்ள கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா. ஈழத்தமிழர்கள் விடயத்தில் அமெரிக்கா தலையிட்டு தலைமை தாங்கி எமது நியாயமான இறைமையை மீட்டெடுப்பதற்கு உதவ வேண்டும் என வல்வெட்டித்துறை நகரசபை நகரபிதா எம் கே சிவாஜிலிங்கம் கோரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க காங்கிரசினருக்கு நன்றி தெரிவித்து அனுப்பியுள்ள கடிதத்தில் அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். ஈழ விடுதலை மற்றும் சுதந்திர இயக்கத்தின் புனித பிறப்பிடமாக வல்வெட்டித்துறை மண்ணிலிருந்து எமது வல்வெட்டித்துறை மக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர் தேசத்தின் சார்பாகவும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் காங்கிரஸ் உறுப்பினர்களான Herbert C Hanover Junior, Donald G Davis, Danny Davis, Raja Krishnamoorthi மற்றும் சம்மர் எல்லிலி ஆகியோருக்கு தமது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும், ஈழத்தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையை பாதுகாக்குமாறும் தமிழ் இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மற்றும் நீதியுடன் நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்கான ஒரு பொது வாக்கெடுப்பை நடாத்துமாறு வலியுறுத்தி அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மாண்புமிகு மார்கோ ரூபியோவை கடந்த இருபத்தி ஓராம் திகதி அன்று எழுதிய கடிதத்தை முன்னிறுத்தி வழிநடத்தியதற்காக இந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். ஈழத்தமிழர்களால் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வடக்கு மாகாண சபையும் நிரந்தர அரசியல் தீர்வை கண்டறிவதற்காக வடகிழக்கில் ஐக்கிய நாடுகள் சபையின் மேற்பார்வையின் கீழ் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்துமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பு நாடுகளை வலியுறுத்தி செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று ஒரு தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியதற்கு என்பதை நினைவு கூறுவது அவசியமாகும். ஒடுக்குமுறை சக்திகளால் வரலாற்று ரீதியாக தீர்வுகளாக திணிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு நிலைமைகளுக்கு உறுதியான எதிர்ப்பு தெரிவித்து தமிழர்கள் தமது அரசியல் தலைவிதியை தீர்மானிப்பதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பே மிகவும் பொருத்தமான ஜனநாயக சர்வதேச சட்ட வழிமுறையாகும்.
ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பதாம் ஆண்டில் போர்த்துகீசியர்களால் ஈழத்தமிழர்களின் இறைமை வன்முறையாக பறிக்கப்பட்டமை உலகின் நீண்டகால அநீதிகளில் ஒன்றாக இன்றும் நீடிக்கிறது. பல நூற்றாண்டுகளாக போர்த்துகீசிய, டச்சு மற்றும் பிரித்தானிய காலனித்துவ சக்திகளின் கீழ் தமிழ் மக்கள் திட்டமிட்டு அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் பிரித்தானியர்கள் இந்த தீவை விட்டு வெளியேறிய போது அவர்கள் தமிழர்களை சிங்களவர்களின் கீழ் பலவந்தமாக ஒப்படைத்து சிங்களவர்களுக்கு சுதந்திரம் வழங்கினர். ஆனால் தமிழர்களுக்கு வழங்கவில்லை. அது ஒரு முறையற்ற, முறைமையற்ற, முழுமையற்ற மற்றும் சட்டவிரோதமான காலனித்துவ நீக்கமாகும். ஈழத்தமிழ் தேசம் முழுமையான நீதிக்கு தகுதியானது. அரசால் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகளுக்காக மட்டுமல்லாமல் போர்த்துகீசிய, சிங்கள, ஸ்ரீலங்கா, டச்சுக்காரர் மற்றும் பிரித்தானியரால் அழைக்கப்பட்ட வரலாறு இழைக்கப்பட்ட வரலாற்று அநீதிகளுக்காகவும் நீதி தேவை. தமிழ் ராச்சியத்தின் அழிவுக்கும் அதன் பின்னர் எமது நியாயமான இறைமையை மீட்டெடுப்பதில் ஏற்பட்ட தோல்விக்கும் இந்த சக்திகள் வரலாற்று ரீதியாக பொறுப்பு கூற வேண்டும். அமெரிக்கா தலையிட்டு தலைமை தாங்கி எமது நியாயமான இறைமையை மீட்டெடுப்பதற்கு உதவும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையும் உண்மையான விருப்பம் எங்களுக்கு உண்டு என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாற்பத்தெட்டு வீதிகளுக்கான நிதி ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு மில்லியனுக்கு அந்த வேலை திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மாலை பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போது கடந்த காலத்தில் பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்திகள் தொடர்பாகவும் கடந்த காலத்தில் இருந்த குறைபாடுகள் தொடர்பாகவும் ஆரம்பத்தில் கலந்துரையாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுகாதாரம், கல்வி, விவசாயம், மீன்பிடி, வீதி புனரமைப்பு, மின்சாரம் மற்றும் குடிநீர் வழங்கல் போன்ற துறை சார்ந்த தேவைப்பாடுகள், அதன் குறைபாடுகள் பற்றி கலந்துரையாடப்பட்டு தேவைப்பாடுகளை எதிர்வரும் காலங்களில் சீர் செய்வதற்கான ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டதுடன் குறைபாடுகள் கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான பணிகளை முன்னெடுப்பதற்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டது. சில துறை சார்ந்த விடயங்கள் பேசப்படுகின்ற போது வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரினால் அதற்கான சிறந்த ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டு தோற்றம் பெற்ற வாத பிரதிவாதங்களை கட்டுப்படுத்தி சிறந்த முறையில் அந்த துறைகளை எவ்வாறு விருத்தி செய்யலாம் என்பது தொடர்பாகவும் அதற்கான ஆலோசனைகளையும் இந்த கூட்டத்தின் போது முன்வைத்தார். இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் வினோராஜ், பிரதேச செயலாளர் உதய ஸ்ரீதர், திணைக்கள அதிகாரிகள், திணைக்கள உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக லட்சணையை அனுமதியில்லாமல் பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும் அனுமதி பெறாமல் லட்சணையை பயன்படுத்தும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழக பதிவாளர் காண்டிபன் செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நாற்பதாவது பொது பட்டமளிப்பு விழா வைபவம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இதன்போது பட்டதாரிகளுக்கு வழங்கப்படும் பல்கலைக்கழக லட்சணை பொறிக்கப்பட்ட கழுத்து மாலை, பட்ட சான்றிதழ் சுருள் மற்றும் பல்கலைக்கழக லட்சினை பொறிக்கப்பட்ட பரிசு பொருட்கள் என்பன தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களினால் விற்பனை செய்யப்படுவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் அறிகிறது. இது சட்டப்படி குற்ற செயலாகும். பல்கலைக்கழக மூதவை மற்றும் பேரவையின் அனுமதியுடன் நடைமுறைகளின் ஊடாக பல்கலைக்கழக லட்சணையை பயன்படுத்துவதற்கு பதிவாளரிடமிருந்து உரிய ஒப்புதல்கள் பெறப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எவரேனும் தனிநபரோ அல்லது நிறுவனங்களோ லட்சணையை பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இத்தால் அறியத் தருகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் விஜித ஹேரத்தின் கடித தலைப்பை பயன்படுத்தி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் பல போலி கடித தலைகள், கடவுச்சீட்டுகளின் நகல் மற்றும் ஏராளமான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கனடாவில் வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறி சந்தேக நபர் பதினோரு பேரை ஏமாற்றி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சட்டவிரோத ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளுக்கு சந்தேக நபர் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கடித தலைப்பை பயன்படுத்துவதாக எஸ் எல் எப் பிக்கு கிடைத்த இரண்டு புகார்களை தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளது. கண்டியில் புலிமத்தலாவைச் சேர்ந்த சந்தேக நபர் யட்டினுவர பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். சந்தேக நபர் பல ஆண்டுகளாக இதே போன்ற மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கண்டி நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அரசின் கிபுலோயா திட்டத்துக்கு எதிராக எதிர்வரும் இரண்டாம் தேதி நெடுங்கேணியில் நடைபெறவுள்ள மாபெரும் போராட்டத்துக்கு அனைத்து மாவட்டங்களிலும் வாழும் மக்கள் திரள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அழைப்பு விடுத்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கிபுலோயா திட்டத்துக்கு எதிரான மாபெரும் போராட்டம் எதிர்வரும் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை நெடுங்கேணியில் நடைபெறும். இதில் சகல மாவட்டங்களில் வாழும் மக்கள் திரளாக வந்து பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சி இந்த போராட்டத்துக்கு எமது முழுமையான ஆதரவை வழங்குவதோடு எமது பங்களிப்பையும் தொடர்ச்சியாக வழங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் வலுசக்தி துறையில் நிகழும் நேர்மறையான மாற்றங்கள் குறித்து அமெரிக்காவின் கவனம் திரும்பியுள்ளது. புதிய முதலீட்டு வாய்ப்புகள் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுசக்தி துறை உறவுகளை மேலும் மேம்படுத்த விரும்புவதாகவும் இலங்கைக்கான அமெரிக்க பதில் தூதுவர் ஜென் ஹோவல் அறிவித்துள்ளார். வலுசக்தி அமைச்சு அலுவலகத்தில் அமைச்சர் குமார ஜெயக்கொடியுடனான சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது நாட்டில் வலுசக்தி மற்றும் மின்சாரத்துறைகளில் ஏற்பட்டுள்ள பல்வேறு மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து விரிவாக பேசிய எரிசக்தி அமைச்சர், அமெரிக்க முதலீடு மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படும் துறைகள் மற்றும் உருவாகி வரும் புதிய வாய்ப்புகள் குறித்து விளக்கினார். மின்சார மறுசீரமைப்பு திட்டம், எரிபொருள் துறையில் பல்வேறு மற்றும் மாற்றங்கள் மற்றும் நாட்டில் பிராந்தியத்தில் வலுசக்தி ஸ்திரத்தன்மை தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அமெரிக்க தூதரகத்தின் பொருளாதார விவகார அதிகாரி ஜேக்கப் தாமஸ் மற்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் நாட்டில் ஒவ்வொரு நாளும் சுமார் நூறு புதிய புற்றுநோயாளர்களை புதிதாக அடையாளம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளது. நாட்டில் ஒவ்வொரு நாளும் புற்றுநோயால் சுமார் நாற்பது இறப்புகள் ஏற்படுவதாக சமூக மருத்துவ நிபுணர் அசரேலி பெர்னாண்டோ தெரிவித்தார். பிப்ரவரி நான்காம் தேதி வரும் உலக புற்றுநோய் தினம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நடைபெற்ற ஊடக மாநாட்டில் பங்கேற்ற சமூக மருத்துவ நிபுணர் கசரேலி பெர்னாண்டோ இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேசிய புற்றுநோய் பதிவேட்டின் தரவுகளின்படி இலங்கையில் முப்பத்தையாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து புதிய புற்றுநோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு புற்றுநோய் தொடர்பான இறப்புகள் பதிவாகியுள்ளன. சுமார் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு பெண்களும் பதினாறாயிரத்து நானூறு ஆண்களும் புதிய புற்றுநோய் நோயாளர்களாக பதிவாகியுள்ளனர். அதாவது ஒவ்வொரு நாளும் நூறு புதிய நோயாளர்களை நாங்கள் அடையாளம் காண்கின்றோம். மேலும் சுமார் நாற்பது பேர் புற்றுநோயால் இறக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதிவான புற்றுநோய்களின் முக்கிய வகைகளை பார்த்தால் ஆண்களின் முக்கிய புற்றுநோய் வாய்வழி புற்றுநோய், மார்பக புற்றுநோய், பெண்களின் முக்கிய புற்றுநோய், அதைத் தொடர்ந்து தைராய்டு புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய். சமூக மருத்துவ நிபுணர் கசரேலி பெர்னாண்டோ இது தொடர்பாக கருத்து தெரிவித்தார். உலக சுகாதார நிறுவனம் ஆராய்ச்சி நடத்தி எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளது. அதாவது அனைத்து புற்றுநோய்களிலும் முப்பது வீதம் தொடக்கம் ஐம்பது வீதம் வரை தடுக்க முடியும் என்பதை அதுவாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் தாயகம் திரும்பும் போது எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போதுள்ள குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் சில நிபந்தனைகளை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளன. சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றி அவற்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தியுள்ள நிலையில் சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் தாயகம் திரும்பும் இலங்கையர்களை எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எனினும் நாடு திரும்புவோர் போர்க்கால சூழலில் நாட்டிலிருந்து சென்று தாம் ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழ் வசித்தமைக்கான சான்று பத்திரங்களை சமர்ப்பிப்பது கட்டாயமாகும். அத்துடன் இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அந்த நாட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக தாயகம் திரும்ப விரும்புவோரின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் தனிப்பட்ட தகவல்கள் கோரப்பட்டுள்ளது. முன்னதாக இந்தியாவிலிருந்து தாயகம் திரும்பிய சிலர் வானூர்தி நிலைய அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டன. இந்த நிலைப்பாட்டை எதிரிகளுக்கான ஐக்கிய நாடுகள் அமைப்பான யுஎன்எச்சிஆரும் ஆட்சேபித்திருந்தது. இதன் பின்னணியிலேயே குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது என அவர் தெரிவித்தார். இலங்கை அரசியலில் இந்தியா எப்போதுமே ஒரு மையப்புள்ளியாக இருந்து வருகிறது.
தென்னிலங்கை அரசியலை புரட்டி போடும் பல்வேறு அரசியல் நகர்வுகளில் இந்தியாவின் தேசிய புலனாய்வு பிரிவான ரோ கடந்த காலங்களில் ஈடுபட்டுள்ளதை எவரும் மறுக்க முடியாது. அத்தகையதொரு நகர்வை மீண்டும் புதுடெல்லி எடுக்கும் ஆலோசனைகளை விரைவில் மேற்கொள்ளலாம் என புதுடெல்லியின் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. மிகப்பெரிய மக்கள் எழுச்சிக்கு மத்தியில் இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இதன் பின்புலத்தில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்துடன் இணக்கமான போக்கை இந்தியா விரும்புகிறது. அதன் பிரகாரமே இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட ஒரு வருடத்துக்கு முன்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை புதுடெல்லிக்கு அழைத்து சிவப்பு கம்பள வரவேற்பை இந்தியா அளித்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முதல் ராஜதந்திர பயணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கே மேற்கொண்டார். இந்திய விஸ்தரிப்பு வாதம் பற்றி எண்பதுகளில் பேசிய ஜேவிபியும் அதன் தலைமைகளும் பூகோள அரசியல் போக்கை உணர்ந்துள்ளதன் காரணமாகவே இந்தியாவுடனான உறவை மீள புதுப்பித்துள்ளனர். இந்தியாவுக்கும் ஜேவிபிக்கும் இடையிலான உறவு புதுப்பிக்கப்பட்டுள்ள போதும் அது ஒரு இணக்கப்பாடான சூழலுக்கு இன்னும் வரவில்லை என புதுடெல்லி கருதுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதுடெல்லிக்கு பயணம் மேற்கொண்டு ஒரு வருடத்தை கடந்துள்ள சூழலில் அந்த பயணத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளை ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தும் தீர்மானங்கள் எதுவும் இன்னமும் இலங்கையில் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக இரு நாடுகளுக்கு இடையிலான கேபிள் குழாய் அமைப்பு, திருகோணமலை எண்ணெய் குதம் விவகாரத்தில் விரைவான தீர்மானங்கள் எடுக்கப்படாமை உட்பட பல்வேறு வாக்குறுதிகள் குறித்த நகர்வுகள் ஆக்கப்பூர்வமானதாக இல்லை என்பதால் இந்தியா இலங்கை மீது சற்று அதிருப்தியில் உள்ளது. இணக்கப்பாடான சூழலை அரசாங்கத்துடன் விரும்புவதை வெளிப்படுத்தும் நோக்கில் டித்வா புயல் ஏற்பட்ட தருணத்தில் பல்வேறு உதவிகளை இந்தியா இலங்கைக்கு வழங்கியது. என்றாலும் இலங்கையில் நகர்வுகள் குறித்து ஓரளவு அதிருப்தியில் மோடி அரசாங்கம் இருப்பதால் ஒடிசாவில் நடைபெற்ற குடியரசு தினத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு பிரம்மாண்ட வரவேற்பை புதுடில்லி அளித்துள்ளதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாமல் ராஜபக்சவுக்கான வரவேற்பை சமகால அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை மணியாக எடுக்க வேண்டும் என்பதே நாமல் ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பிரம்மாண்ட வரவேற்பின் ராஜதந்திர செய்தியாகும் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சர்வதேச நாணய நிதியம் என்றும் இலங்கைக்கு ஆதரவாக இருக்கும். இலங்கையுடனான ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்காகவே எமது குழு இங்கு விஜயம் செய்துள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் அடுத்த மாதம் எமது முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா நாட்டுக்கு வரவுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட நாணய நிதிய பிரதிநிதிகள் குழு புதன்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு மேலும் கருத்து வெளியிட்ட கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன், இலங்கைக்கு நான்கு சந்தர்ப்பங்களை விஜயம் செய்துள்ளேன். இது எனது நான்காவது விஜயம். இந்த விஜயத்தில் முதன்முறையாக கொழும்புக்கு வெளியே இலங்கையின் ஏனைய பகுதிகளுக்கு இரண்டு நாட்கள் சென்றிருந்தேன். கொழும்புக்கு வெளியேயான எனது அந்த பயணத்தில் மூன்று விடயங்களை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது மிகவும் அழகான நாடு, அத்துடன் சாதனை படைப்பதற்கான மிகப்பெரிய ஆற்றலை கொண்டுள்ளது. இரண்டாவது, இயற்கை அனர்த்தத்தின் பாதிப்புகளை நான் நேரடியாக பார்வையிட்டேன். பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதையும் வீதிகள் சேதமடைந்து புனரமைக்கப்பட வேண்டிய நிலையில் இருப்பதையும் நான் அவதானித்தேன். உயிரிழந்தவர்களுக்கு நிச்சயம் இந்த அனர்த்தத்தின் பாதிப்புகளுக்காகவும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களுக்கும் உங்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். மூன்றாவதாக மக்களுடன் பேசிய போது அரசாங்கம் மக்களுக்காக செய்துள்ள விடயங்கள் தொடர்பாக சீர்திருத்தங்கள் தொடர்பில் பெரும் வரவேற்பு நிலவுவதை உணர முடிந்தது. நான் உங்களிடம் தெரிவிக்க விரும்பினேன். ஏனெனில் வழக்கமாக நாம் கொழும்புக்கு வந்து கூட்டங்களில் பங்கேற்றுவிட்டு சென்று விடுவோம். ஆனால் இம்முறை முதன்முறையாக நேரில் சென்று பல இடங்களை பார்வையிட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார்.